GOAT India tour two thousand twenty five இதை வந்து லியோனல் மெஸ்ஸியாலையும் ஃபுட்பால் ஆடியன்ஸாலையும் மறக்க முடியாத நாளாக மாறி இருக்கு. இதற்கான காரணம் என்ன, இதுல வந்து நடந்த பிரச்சனை என்ன, ஏன் ஆடியன்ஸ் இப்படி ரியாக்ட் பண்ணவங்கன்ற முக்கியமான விடயங்களை முழுமையா நாங்கள் பார்ப்போம். இப்படிப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிசம்பர் தேர்ட்டீன் நேற்று கொல்கத்தாவில் உள்ள Salt Lake மைதானத்துல தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இதற்கான முக்கிய பிரச்சனைகளா சில பிரச்சனைகளை வந்து மீடியால இருந்து கவர்மெண்ட், அந்த கொல்கத்தா கவர்மெண்ட் வந்து இதை அட்ரஸ் பண்றாங்க. அது என்னென்னன்றதை பற்றி பார்ப்போம். இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது ஒன்று, பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து அங்க லியோனல் மெஸ்ஸியை பார்க்கறதுக்கு கூடியிருக்க அங்க விற்கப்பட்ட டிக்கெட்டுகள் வந்து அதிக விலைக்கு விற்கப்பட்டிருக்கு. ஆனா ரசிகர்கள் வந்து அதையும் வாங்கி கொண்டு வந்திருக்கார்கள். ஏனெண்டா ஐபிஎல் எனக்கு எங்களுக்கு தெரியும், பிளாக் டிக்கெட் பிளாக் டிக்கெட் வந்து எப்பயுமே இருக்கும். ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து, அதாவது முக்கியமான ஸ்போர்ட்ஸ், அதாவது சென்னை ஆர்சிபி நடக்கிற இடங்கள்ல வந்து நாங்கள் இன்னும் இதை வந்து கூடுதலாக கேள்விப்பட்டிருப்போம், பிளாக் பிளாக் டிக்கெட் வந்து கூடுதலாக விற்கப்படுதுன்ட்டு. இதே மாதிரி லியோனல் மெஸ்ஸி இந்தியாவுக்கு இனி வேற வேற வரமாட்டார்ன்ற தெரியாத பட்சத்துல வந்து இப்படி ஒரு சான்ஸை வந்து இந்த ரசிகர்களை மிஸ் பண்ணாம பிளாக் டிக்கெட்ல கூடி வாங்கி கொண்டு போயிருக்காங்க. இப்படி வாங்கி கொண்டு போனவங்களும் அந்த லியோனல் மெஸ்ஸியை பார்த்தா எந்த வித பிரச்சனையும் இல்லை. அது காசு கூட சரி கூட குறையனாலும் சரி பார்த்தா பிரச்சனை இல்லை. ஆனா இப்படி வாங்கி கொண்டு போயும் லியோனல் மெஸ்ஸியை பார்க்காததான் இந்த ரசிகர்களுக்கிடையில இவ்வளவு பெரிய கோபத்தை உண்டாக்கினதுக்கான முக்கிய காரணமா இருந்தது. இந்த பிரச்சனைக்கு ரெண்டாவது காரணமா சொல்லப்படுறது விஐபி கலாச்சாரம். அதாவது மெஸ்ஸி வந்து Salt Lake மைதானத்துக்குள்ள நுழைந்தோடனேயே முக்கியமான அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் முக்கியமான விஐபிகளும் வந்து அவரை சூழ்ந்து கொண்டார்கள். இதனால வந்து கேலரியில இருந்த ஆடியன்ஸால மெஸ்ஸியை வந்து முழுமையா பார்க்க முடியல. இந்த இன்சிடென்ட்டுக்கு பல்வேறு காரணங்களை சொன்னாலும் முக்கியமான ரீசனா சொல்லப்படுறது லியோனல் மெஸ்ஸி வந்து Salt Lake மைதானத்திலிருந்து இருபது நிமிஷத்துக்கு முதல், அதாவது பிளான் பண்ணதை விட இருபது நிமிஷத்துக்கு முதலே மைதானத்திலிருந்து வெளியேறினது முக்கிய காரணமா சொல்லப்படுது. இதற்கான கா அது அவர் வெளியேறினதுக்கான காரணமா சொல்லப்படுறது அங்க அந்த மைதானத்துல பாதுகாப்பு குறைபாடாக இருந்ததாகவும் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததாகவும் அவர்களால் சொல்லப்படுது. இந்த காரணங்களால கோபமடைந்த ரசிகர்கள், அதாவது காசை கொடுத்து வந்தும் மெஸ்ஸியை பார்க்காத பார்க்க முடியாது என்ற கோபத்துல ரசிகர்கள் வந்து தங்களுடைய கோபத்தை தண்ணி போத்தல்களை வந்து கிரவுண்டுக்கு எறிஞ்சும் அங்க இருந்த நாற்காலிகளை உடைச்சும் உள்ளுக்கு இறங்கி வேற பொருட்களை சேதப்படுத்தியும் தங்களோட கோபத்தை காட்டியிருந்தார்கள். இது வந்து சரியான கட்டம்டா இல்ல. ஆனா வந்து இந்த இன்சிடென்ட்ல மிகப்பெரிய தவற விட்டது ஈவெண்ட் ஆர்கனைசர். இந்த இன்சிடென்ட்டுக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்டால என்னென்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்குன்றத பற்றி பார்ப்போம். இந்த இன்சிடென்ட்டுக்கு வெஸ்ட் பெங்கால் சிஎம் மம்தா பானர்ஜி ஒபிசியலாவே மன்னிப்பு கேட்டிருக்கார். அவர் அப்படி குறிப்பிடக்கு வந்து இந்த மைதானத்தில் நடந்த நிர்வாக சீர்கேடு தனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சோசியல் மீடியாவில் வந்து அவர் போஸ்ட் பண்ணியிருக்கார். இந்த இன்சிடென்ட்ல என்ன நடந்தன்றதை பற்றி முழுமையா வந்து ஆராயிறதுக்கு விசாரணை ஆணையம் ஓய்வு பெற்ற நீதிபதி அசீம் குமார் ராய் தலைமையில வந்து உயர்மட்ட விசாரணை குழுவை வந்து நியமிச்சிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச சத்ரு தத்தா என்பவரையும் கொல்கத்தா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கு. இதுவே நிர்வாகம் அங்க வலுவிழந்ததுக்குன்றதுக்கு மிகப்பெரிய சான்றா அமைஞ்சிருக்கு.
டிக்கெட் வாங்கிட்டு இந்த லியோனல் மெஸ்ஸியை பார்க்கறதுக்கு இந்த ஸ்டேடியத்துக்கு போன எல்லா ஆடியன்ஸுக்கும் அவங்களுக்கான பணம் திருப்ப கிடைக்கும் என்று டிஜிபி ராஜீவ் குமார் வந்து உறுதியளிச்சிருக்கார். இந்த இன்சிடென்ட்டை பற்றி ஏஐஎஃப்எஃப், அதாவது அகில இந்திய கால்பந்து சம்மேளனம் குறிப்பிடக்க, இந்த இன்சிடென்ட்டுக்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த நிகழ்வு வந்து ஒரு தனியார் நிகழ்வு, இதுக்கு தங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்றதை பற்றி அது உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிறார். டிசம்பர் தேர்ட்டீன் நடந்த இந்த இன்சிடென்ட்டை டைம் லைனோட பார்க்க போனா, காலையில லியோனல் மெஸ்ஸி தன்னுடைய எழுபது அடி சிலையை திறந்து வச்சிருக்கார். அதுக்கு பிறகு நண்பகல் Salt Lake மைதானத்துக்கு போயிருக்கார் ரசிகர்களை சந்திக்க. அங்க நடந்த இந்த இன்சிடென்டால அவர் வந்து பாதுகாப்பு காரணமா வெளியேற்றப்பட்டிருக்கார். அதுக்கு பிறகு வந்து கோபமடைந்த ரசிகர்கள் வந்து அந்த மைதானத்தை சேதப்படுத்திருக்கணும். அதுக்கு பிறகு கவர்மெண்டால இந்த ஆக்ஷன்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இதுக்கு பிறகு உள்ள இது விசாரணைகள் நடக்க போது அதை பற்றிய முழுமையான விளக்கம் உங்களுக்கு தேவையண்டா ஜேகேபீடியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து இதை பற்றி தெரியாத நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.